என் மீது நீ கொண்டுள்ள அன்பு தாயும் பிள்ளையுமான உறவு. உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன் என் தங்கமே. நம்பிக்கையை கொடுத்து உனக்கு துரோகத்தை செய்ய மாட்டேன் நான். இன்று நான் உனக்கான ஒரு நம்பிக்கையை தருகிறேன். நீ எந்த ஒரு காரியம் நல்லபடி நடக்க வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தை பத்திரமாகவும் நன்றாகவும் செய்து முடித்து தருவேன். இன்னும் குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலேயே உனக்கான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். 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 இன்னும் குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலேயே உனக்கான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும்.
இன்னும் குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலேயே உனக்கான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலேயே உனக்கான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலேயே உனக்கான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலேயே உனக்கான மாற்றங்கள்.